Hello friends, welcome to V M S Academy. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வேலூரில் jobfair conduct பண்ண போகிறாங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். வேலூரில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன்த் பிப்ரவரி சண்டே வந்து பார்த்தீங்கன்னா கா மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் டெம்பிள் ஸ்ரீபுரமில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நாராயணி மஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா திரு ஏசி சண்முகம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா private jobfair வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஜாப் ஃபேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கம்பெனிஸ் மேலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா axis bank, H D B bank, Amazon, Foxconn, Rane, Murugappa groups, இது மாதிரி நிறைய கம்பெனிஸ் ஜாயின் பண்ணுறாங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா tenth, twelfth, I T I, diploma, arts, engineering, nursing எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் ஃபேரில் வந்து பார்ட்டி பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த ஜாப் ஃபேரில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிங்க. எல்லாருக்குமே வந்து என்ட்ரி ஃப்ரீ தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.